இதை அண்ணாமலையிடம் எங்கு வேண்டுமானாலும் டிபேட் பண்ணுவதற்கு தயார். எந்த திட்டத்தில் ஒன்றிய அரசு முழு தொகையை கொடுக்கிறதுன்னு அவர் சொல்லணும். இப்போ 1.5 லட்சத்தை வச்சு நீங்க என்ன வீடு கட்டுவீங்க? ஓலை குடிசை வாங்க முடியுமா? 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஒண்ணுமே வாங்க முடியாது. சென்னையில வீடு கட்டுவதற்கு 10 லட்சம் ரூபாய் கையில் காசு இருந்தால் எதற்காக அவர்கள் குடிசையில் வாழப் போகிறார்கள்? முழுக்க முழுக்க மாநில அரசு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வீடு கட்டி தரும் திட்டமே தவிர அதுல ஒன்றிய அரசின் பங்கு தொகை ஒரு பைசா கூட கிடையாது. அப்படி மாத்தினதுதான் இந்திரா ஆவாஸ் யோஜனாவை PM Awas யோஜனான்னு மாத்தினது. அதுல இருக்கிற PM இவர் கிடையாது, இந்திரா காந்தி. இந்திரா காந்தி வந்து சொல்லலாம், நான் இந்த திட்டத்துக்கு பங்களிப்பு செய்தேன்னு. நீங்க யாரு? உங்களுக்கு இந்த திட்டத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இப்போ சமீபத்தில் ஸ்டிக்கர் ஓட்டும் கலாச்சாரம் பற்றி நீங்கள் முன்னாடி பேசும்போது சொல்லிட்டு இருந்தீங்க. ஸ்டிக்கர் ஓட்டும் கலாச்சாரங்கிறத இந்த பேச்சுவார்த்தை வந்து தமிழ்நாடு அரசியலில் இப்போ நிறையாவே போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி ரெண்டு பேருமே மாறி மாறி வந்து விமர்சிச்சுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இடையில கூட இந்த பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம் பற்றின ஒரு விவாதம் பயங்கர பூதாகரமாச்சு. அதில் அண்ணாமலை வந்து பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் ஒன்றிய அரசு இவ்வளோ கொடுக்குது, தமிழ்நாடு அரசு இவ்வளோ தான் கொடுக்குதுன்னு ஒரு விவாதம் ஒன்று வச்சார். ஆனால் தமிழ்நாடு அரசுடைய உண்மை சரிபார்ப்பு குழு வந்து அது முற்றிலும் தவறு, அது வேற இது வேற, அண்ணாமலை பொய் சொல்கிறாருன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. ஆனால் அந்த அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறம் கூட அண்ணாமலை தன்னோட கருத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். இல்லை, ஒன்றிய அரசு இதுதான் தருது, ஒன்றிய அரசு இதுதான் தருது, நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்தினுடைய உண்மை நிலவரம் என்ன?
இல்ல, அவர் வந்து என்னைக்குதான் உண்மையை பேசியிருக்கிறாரு. நீங்க அவர்கிட்ட போய் உண்மையை ஏன் எதிர்பார்க்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க உண்மை தெரிந்தவர்கிட்ட உண்மையை எதிர்பார்க்கலாம். உண்மையை பார்த்தவுடன் கண்ணை மூடிக்கொள்பவர்களுக்கு, இப்ப சூரியனை வந்து கண்ணால் பார்த்தால் டக்குன்னு கண்ணை மூடிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி உண்மையை பார்த்தா ஐயோ உண்மை அப்படின்னு கண்ணை மூடிடுவாங்க. அப்படி கண்ணை மூடுவர்கள்ட்ட போய் நீங்க உண்மை, அவன் பார்த்திருக்கவே மாட்டான் சார். பார்க்காத ஒருத்தர்கிட்ட போய் உண்மை எப்படி இருக்கும்னு கேட்டோம்னா அவர்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்? உண்மையிலேயே PMAY திட்டத்துல மாநில அரசு எவ்வளவு கொடுக்குது, ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுக்குது, மக்கள் எவ்வளவு கொடுக்குறாங்க, எடுத்து பார்க்கட்டுமே. இங்கே மட்டும் இல்ல, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் PMAY என்ற பெயரோடு வீடு கட்டி கொடுப்பதற்கு தகுதியற்றவர்கள் இவர்கள். காரணம் என்ன? இந்தியா முழுக்க 4 வெர்டிகல்ஸ் இருக்குது. இப்போ அண்ணாமலைகிட்ட போய் இந்த 4 வெர்டிகல்ஸ்லாம் கேட்டீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவாரு. அதனால வந்து நீங்க PMAYன்னு வெப்சைட்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுல பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்றதுல வந்து கீழே போய் பார்த்தீங்க அப்படின்னா ISSR, AHP, CLSS, BLC அப்படின்னு சொல்லிட்டு 4 வெர்டிகல்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 4 வெர்டிகல்ஸ்னா இந்த திட்டத்தின் பலன்களை இந்த 4 வகைகளில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒன்று, இன்சிட்டு ஸ்லம் ரீடெவலப்மெண்ட், அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகளை மேம்படுத்துவது, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களை வந்து நல்ல வீடுகளுக்கு மாற்றுவது, இது in situ slum redevelopment. Affordable housing in partnership, நல்லா கவனிக்கணும். Affordable housing in partnership, பார்ட்னர்ஷிப்னா என்ன?
பங்கு இல்லையா? ஒரு பங்கீட்டோடு அஃபோர்டபுளான ஒரு ஹவுஸை கொடுக்கறது, ரைட்டா? அடுத்து கிரெடிட் லிங்க்டு சப்சிடி ஸ்கீம். கிரெடிட்னா என்ன? கடன். லிங்க்டு சப்சிடி ஸ்கீம்னா என்ன? கடன் வட்டி மானியம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு திட்டம். அடுத்து பெனிஃபிஷியரி let construction. இந்த 4 திட்டங்கள் இருக்கிறது. இந்த 4 திட்டங்கள்லையும் ஒன்றிய அரசு என்ன செய்கிறது அப்படின்னா, ஒரே ஒரு திட்டம், அதாவது AHPன்ற திட்டத்துல மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு இந்த ஒன்றை தான் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பேசுறாரு, அல்லது பிஜேபி காரர்கள் தொடர்ந்து பேசுறாங்க. AHP affordable housing in partnership, round பண்ணி சொல்லணும் பார்ட்னர்ஷிப் அப்படின்றத. இந்த AHPல ஒன்றிய அரசு 1.5 லட்சம் கொடுக்குது சார். இந்தியா முழுக்க 1.5 லட்சம் கொடுக்குது. இந்த 1.5 லட்சம் போக மீதி எவ்வளவு ஆகுமோ அதுல ஒரு பகுதியை மாநில அரசு கொடுக்கலாம், மீதி இருக்கக்கூடிய தொகையை மக்கள் கடன் வாங்கி கட்டி கொள்ளலாம். நீ வீடு கட்டிலாம் கொடுக்கல, வீடு கட்டுறதுக்கு 1.5 லட்சம் ரூபா சும்மா மொய் எழுதுற மாதிரி. இப்போ ஊர்ல வந்து மொய் விருந்துன்னு ஒன்று நடக்கும் தெரியுமா?
ஆமாம்
ரொம்ப சிரமப்படுற சிலர் வந்து ஒரு சில கம்யூனிட்டிஸ்ல அந்த பழக்கம் இருக்கிறது. மொய் விருந்துன்னு ஒன்று வைப்பாங்க, சாப்பிட்டுட்டு கீழே மொய் வச்சுட்டு போவாங்க, அதை வச்சு ஏதோ ஒரு செலவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் மொய் விருந்து வைப்பாரு இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஒன்றிய அரசு ஒரு வீட்டுக்கு போய் மொய் எழுதிட்டு வருது, 1.5 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மொய் எழுதுது. 1.5 லட்சத்துல சென்னையில வீடு கட்ட முடியுமா? சேத்துப்பட்டு பிரிட்ஜ் தெரியும்ல உங்களுக்கு?
ஆமாம்.
சேத்துப்பட்டு பிரிட்ஜில் மேலே போங்களேன், ரெண்டு பக்கம் வேலை நடந்துகிட்டு இருக்கு, ஹவுசிங் போர்டு வேலை நடந்துகிட்டு இருக்கும்.
ம்.
நமக்கு அது ஹவுசிங் போர்டு வேலைன்னு தெரியும் இல்லையா? முதல்ல அது ஹவுசிங் போர்டு வேலைன்னு தெரியும், ஏதோ ஒரு ஸ்லம் டெவலப்மெண்ட்டோ ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு தெரியும். உள்ள போனோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் மோடிஜி வந்து வணக்கம் போட்டுட்டு பெருசா நிற்கிறார் இல்லையா? அந்த வீடு கட்டும் திட்டம் எப்படி நடக்குது அப்படின்னா, 1.5 லட்ச ரூபா மோடி, மீதி எத்தனை லட்சம் ஆகுதோ அத்தனை லட்சத்தையும் மக்கள் கொடுக்கணும். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், அர்பன் ஹேபிட்டட் போர்டு இருக்கு இல்லையா? அந்த போர்டு வந்து எம்டி என்ன சொல்றாருன்னா, சென்னையில வீடு கட்டுறதுக்கு சராசரியா 11 லட்சம் ஆகும், குறைந்தபட்சம் 10 லட்சம் ஆகும், 8 லட்சம் ஆகும். 8 லட்சத்துல இருந்து 11 லட்சம் அப்படின்றது வந்து சென்னையின் சராசரி. இதே போன்ற மற்ற பகுதிகளில் வந்து 7 லட்சத்துல இருந்து 10 லட்சம் ஆகும். இது தமிழ்நாட்டின் சராசரி. 7 லட்சத்துக்கு குறையா வீடு கட்ட முடியுமா? இப்போ கூட சமீபத்தில் நீங்க இன்டர்நெட்டை போட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது கட்டி தருவாங்க.
முடிய முடியாது.
எது? இந்த கண்டெய்னரை தூக்கிட்டு வந்து 160 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டி தருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கே 3 லட்சம் ஆகும். Base price.
குறைஞ்சபட்சம். ஆமாம்.
Base price. நீங்க அம்யூனிட்டிஸ் கூட்ட கூட்ட அது 6 லட்சம் வரைக்கும் போயிடும் இல்லையா? இப்போ 1.5 லட்சத்தை வச்சு நீங்க என்ன வீடு கட்டுவீங்க? ஓலை குடிசை வாங்க முடியுமா 1.5 லட்சம் ரூபாய்க்கு? ஒண்ணுமே வாங்க முடியாது. இப்போ 1.5 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு மீதி எவ்வளவு ஆகுதோ அதை மக்கள்கிட்ட வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்க. சமீபத்தில் இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு மாசு அவர்கள் புளியந்தோப்புல போய் உட்காந்து பஞ்சாயத்து பேசிட்டு இருந்தார், ஞாபகம் இருக்கும். என்ன பேசினாரு? மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்க சொல்லுது ஒன்றிய அரசு, அந்த காசை நீங்க கட்ட வேண்டாம் நானே கட்டிக்கிறேன்னு ஒன்றிய அரசிடமிருந்து அந்த சுமையை மொத்தமாக மாநில அரசு எடுத்து கொண்டிருக்கிறது. எடுத்துவிட்டு மக்கள் கட்ட வேண்டிய ஒரு தொகையை மட்டும் மாசம் 200 ரூபான்ற மேனிக்கு 20 வருஷத்துக்கு நீங்க தவணையா கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் தமிழ்நாடு அரசு மக்களை காக்கிறது.
ம்.
நான் முதலே சொன்னேன், நம்ம ஒரு வீடு கட்டுற வேலை நடக்கிறத பார்த்தோம் அப்படின்னா ஹவுசிங் போர்டோ அல்லது ஸ்லம் டெவலப்மெண்ட் போர்டோ வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, 1969 திட்டமிடப்பட்டு 1970களில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியமும் அதற்கு பிறகு 2021 பெயர் மாற்றப்பட்ட தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமும் மக்களுக்கு அஃபோர்டபுளா வீடு கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஆமாம். ம்.
அதுல இவர் ஊடால வந்து சேர்றாரு. சேர்றதுனால தனித்தனியா வீடு கட்டி கொடுக்க முடியாதுன்றதுனால இவங்க தான் புதுசுன்றதுனால தமிழ்நாடு ஸ்லம் டெவலப்மெண்ட் போர்டோட இது ஜாயிண்ட் வெஞ்சரா மாறுது. அப்போ இந்த திட்டத்துக்கு ஒன்றிய அரசு நிதியையும் பயன்படுத்தி கொள்வது அப்படின்ற இடத்திலிருந்து தான் அந்த 1.5 லட்சத்தை தமிழ்நாடு அரசு பெற்றுக்கொள்கிறது. அதற்கு பிறகு பெரும்பான்மையான தொகையை தமிழ்நாடு அரசு போட்டு தவணையை மக்களிடமிருந்து வசூலித்து விட்டு மீதி இருக்கக்கூடிய முழு செலவுகளையும் தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் தமிழ்நாடு வீடு கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது. இவங்க சொல்ற மற்ற எந்த திட்டமா இருக்கட்டும், கிரெடிட் லிங்க்டு சப்சிடி ஸ்கீம் அப்படின்றது வந்து கடன் வாங்கி வீடு கட்டி கொள்ளும் திட்டம். அந்த கடன் வாங்கி வீடு கட்டி கொள்ளும் திட்டத்துல ஒன்றிய அரசு மக்களுக்கு கடன்ல வட்டிக்கு மானியம் கொடுக்கும். மூலதன மானியம் அல்ல, வட்டி மானியம். மூலதனம் 6 லட்சம் வாங்கினா அந்த 6 லட்சத்தை மக்கள் திருப்பி கட்டியே ஆக வேண்டும். அப்ப அந்த வீடு யார் வீடு? 6 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி திருப்பி கட்டுவதற்கு அவரிடம் திராணி இருந்தால் அவன் ஏன் குடிசை வீட்டில் தங்கி இருக்க போறான்?
ம்.
சென்னையில வீடு கட்டுவதற்கு 10 லட்சம் ரூபாய் கையில் காசு இருந்தால் எதற்காக அவர்கள் குடிசையில் வாழ போகிறார்கள்? அப்ப நீங்க கொடுக்கிற இந்த கடன் வட்டி மானியம் யாருக்கு? 3 கேட்டகரி வச்சிருக்கிறாங்க. யார் யாருக்கு அப்படின்னா, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். இந்த இடபிள்யூஎஸ் வந்து உயர் சாதி ஏழைகள் அல்ல. இந்த இடபிள்யூஎஸ் வந்து உண்மையிலேயே பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள். அதுக்கப்புறம் லோ இன்கம் குரூப், அதுக்கப்புறம் மிடில் இன்கம் குரூப் 1, மிடில் இன்கம் குரூப் 2. இந்த கேட்டகிரியில 3ஆ பிரிச்சு 4ஆ பிரிச்சு இதுல ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் கணிசமான அளவுக்கு இந்திய ஒன்றிய அரசு வட்டி மானியம் கொடுக்கிறதே தவிர கடன் பெறுவதற்கு எந்த விஷயத்தையும் செய்து தரவில்லை அல்லது மூலதனத்தில் முதலீடு செய்யவில்லை. மாநில அரசு தான் மூலதனத்தில் முதலீடு செய்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இந்த திட்டம் தமிழ்நாட்டு அரசின் திட்டம். கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்பது இதற்கு முற்றும் முழுதான வேறு திட்டம். கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்பது, கலைஞர் கனவு திட்டம் என்பது வேறு. இங்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டு வேலை அல்லது ஸ்லம் ரீடெவலப்மெண்ட் வேலைன்றது வேறு. இதற்கும் கலைஞர் கனவில்லம் திட்டத்துக்கும் தொடர்பே கிடையாது. கலைஞர் கனவு இல்ல திட்டம் முழுக்க முழுக்க மாநில அரசு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வீடு கட்டி தரும் திட்டமே தவிர அதுல ஒன்றிய அரசின் பங்கு தொகை ஒரு பைசா கூட கிடையாது. இதை அண்ணாமலையிடம் எங்கு வேண்டுமானாலும் டிபேட் பண்ணுவதற்கு தயார். எந்த திட்டத்தில் ஒன்றிய அரசு முழு தொகையை கொடுக்கிறதுன்னு அவர் சொல்லணும், அல்லது 2 லட்சம் ரூபாய்க்கு அவர் எங்க வீடு கட்டி கொடுத்தாருன்றதை காட்டணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல வீடு கட்டி தருவதற்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தொகை 72,000 ரூபாய். அந்த 72,000 ரூபாயில ரூஃபிங் போட முடியாதுன்றதுனால ரூஃபிங் காஸ்ட்டை மக்கள் பேர் பண்ணணும். மக்களுக்கு ரூஃபிங் பேர் பண்ண முடியாதுன்றதுனால ரூஃபிங் காஸ்டையும் சேர்த்து தமிழ்நாடு அரசு 68,000 ரூபாய் தன்னுடைய தொகையும் சேர்த்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல தமிழ்நாடு அரசு செலவு செய்து கொண்டிருக்கிறது. நீங்க கொடுக்கிறதை விட இன்னொரு மடங்கு அதிகமான தொகையை தமிழ்நாடு அரசு கொடுத்து கிராமப்புறங்களில் வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்க கொடுக்கிற 2 லட்சத்தை வைத்துக் கொண்டு அல்லது 1.5 லட்சத்தை வைத்துக் கொண்டு இங்கு எந்த வீடு கட்டும் திட்டமும் முழுமையாக செய்யப்பட முடியாது. மாநில அரசு முழு நிதி உதவியையும் செய்து அந்த வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது. கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்பது முழுக்க முழுக்க மாநில அரசே வீடு கட்டி தரக்கூடிய திட்டம். அப்போ ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருப்பது அவர்கள் தான். அந்த வீட்டு வாசல்ல PMAYன்னு போர்டு வைக்கிறதுக்கு வைக்கப்பட வேண்டியது, அவமானப்பட வேண்டியது ஒன்றிய அரசு தானே தவிர மாநில அரசு தாராளமா முதலமைச்சருடைய பெயரை வைக்கலாம், அல்லது தனக்கு பிடித்த எந்த தலைவரின் பெயரை வேண்டுமானாலும் அங்கு வைத்துக் கொள்ளலாம். மாறாக இவர்கள் செய்து கொண்டிருப்பது மோசடி நாடகம். இந்த 2 லட்ச ரூபா கொடுக்குறேன், 1.5 லட்ச ரூபா கொடுக்குறேன் இப்படின்லாம் அவங்க சொல்றாங்கல்ல. சரி, இந்த திட்டமாவது ஓன் திட்டமா? தமிழ்நாட்டை விட்டுருங்க, தமிழ்நாட்டை மறந்துருங்க, தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டேட்டே இந்தியாவில் இல்லைன்னு வச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இவங்க உள்ளபடியே செயல்படுத்திட்டாங்களா அப்படின்னா இல்லை. இந்திரா ஆவாஸ் யோஜனான்னு ஒரு திட்டம். அந்த இந்திரா ஆவாஸ் யோஜனான்ற திட்டம் வந்து ஜவஹர் ரோஸ்கார் யோஜனான்ற திட்டத்தின் கீழே செயல்படுத்தப்பட்டது. அதை வாஜ்பாய் வந்து இந்திரா யோஜனா வந்து தனியா செயல்படட்டும்னு தனி ஸ்கீமா மாத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து அது எப்படி ஒரு பிரதமரோட பேர் உள்ளுக்குள்ள இருக்கலாம்? இப்போ நீங்க முந்தி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து JNNURMனு ஒரு பஸ் ஓடும் இல்லையா, Jawaharlal Nehru National Rural Renewal Mission அப்படின்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் தான் பேருந்துகள் இங்கே ஏர் பஸ்ன்னு ஓடுச்சு இல்லையா, இதெல்லாம் அந்த ஸ்கீம்ல வாங்கப்பட்ட பேருந்துகள். அதன் அடிப்படையில் இங்கே வந்து பெரிய ரூரல் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை ஒன்றிய அரசு செயல்படுத்தி கொண்டிருந்தது. இப்படி இருந்த பெயர்களை எல்லாம் பேர் வைக்கக்கூடாது, பிரதமர்னு மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் PM PMனு மாத்தினாரு. அப்படி மாத்தினதான் இந்திரா ஆவாஸ் யோஜனாவை PM Awas யோஜனான்னு மாத்தினது. அதுல இருக்கிற PM இவர் கிடையாது, இந்திரா காந்தி. அதுல இருக்கிற PM நீங்க இல்ல, அது இந்திரா காந்தி. அதை தான் இவர் வந்து இந்திரா ஆவாஸ் யோஜனாவை மாத்தி பிரதான் மந்திரி கிராமீண ஆவாஸ் யோஜனான்னு பேர் போட்டுக்கிட்டாரு. இதுதான் இவங்களுடைய கள நிலவரம். சரி, வீடு கட்டி தரும் திட்டத்தை விட்டுருங்க. தோழி விடுதின்னு தமிழ்நாடு அரசு திறந்தது. இதை வந்து என்ன சொல்றாரு, சக்கி நிவாஸ்ன்றாரு. சக்கி நிவாஸ். இந்த சக்கி நிவாஸாவது இவங்க திட்டமா அப்படின்னு எடுத்து பார்த்தா அதுவும் இந்திரா காந்தி திட்டம். ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல்னு நாடு முழுக்க திறக்கிறதுக்காக ஒன்றிய அரசு நிதி கொடுத்து, மாநில அரசு நிதி கொடுத்து அங்கங்க இருக்கக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கான, இப்ப 70கள்லேயே ஆரம்பிச்சுட்டாங்க, வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கான ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டலை கட்டித் தருவதற்கான வேலையை தொடங்கி இந்தியா முழுக்க இருக்கு. இவங்க வெப்சைட்ல இருக்கு, women and child welfare board வெப்சைட்ல இருக்கு. அந்த வெப்சைட்ல 1980ல கட்டப்பட்ட ஹாஸ்டல் எத்தனை, 90ல கட்டப்பட்ட ஹாஸ்டல் எத்தனை, 2000ல கட்டப்பட்ட ஹாஸ்டல் எத்தனை லிஸ்ட் இருக்கு. அதைத்தான் சக்கி நிவாஸ்னு ஒரு பேர் மாத்திக்கிட்டாரு. அந்த சக்கியும் இவர் கிடையாது, அந்த சக்கி இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி வந்து சொல்லலாம், நான் இந்த திட்டத்துக்கு பங்களிப்பு செய்தேன்னு. நீங்க யாரு? உங்களுக்கு இந்த திட்டத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ராஜீவ் ஆவாஸ் யோஜனான்னு ஒரு திட்டம், இந்திரா ஆவாஸ் யோஜனா மாதிரி ராஜீவ் ஆவாஸ் யோஜனான்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்தை இவங்க வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு பேர் மாத்துறாங்கன்னா Sardar Patel national urban housing mission அப்படின்னு மாத்துறாங்க. சர்தார் பட்டேலை திருடி ராஜீவ்காந்தியோட திட்டத்தையும் திருடி இவங்க திட்டம் மாதிரி ஒரு பேரை வந்து அறிவிக்கிறாங்க. அதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா 2022 பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஒன்று போடுறாங்க. அந்த கமிட்டியுடைய தலைவர் யாரு? நாடாளுமன்ற குழு. அந்த குழுவினுடைய தலைவர் யாரு அப்படின்னா பிஜேடி, பிஜு ஜனதாதள். பிஜு ஜனதாதள பத்தி நாட்டுக்கே தெரியும். ஒன்றிய அரசில் யார் இருந்தாலும் பகைத்து கொள்ளாமல் நட்புறவு பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவின் நீண்டகால அரசு அந்த அரசு பிஜேடி அப்படின்றது.
ஆமாம்.
யார் வந்தாலும் அவனுக்கு கவலை இல்லை. காங்கிரஸா வருக வணக்கம், பிஜேபியா வருக வணக்கம். இப்ப ஸ்டாண்டெல்லாம் எங்க போகுது அப்படின்னு தெரியல. அந்த பிஜேடி எம்பி பினாக்கி மிஸ்ரான்ற ஒரு தலைமையில குழு. அந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த திட்டத்தை பேர் மாத்திட்டாங்களே, பேர் மாத்தினதுக்கு அப்புறம் எப்படி செல்லணும்? ஏங்க பேர் மாத்தினீங்க? நாங்க இன்னும் நிறைய பேருக்கு வீடு கட்டி தரப்போறோம். ஏப்பா அப்ப பேர் மாத்தினா எப்படிப்பா? பேர் வச்சியே சோறு வச்சியா? அதுதான் அந்த இடத்துல கேட்கப்பட்ட கேள்வி. என்னன்னா, நீங்க ஸ்கீம் பேரை மாத்தினா எப்படிங்க வீடு கட்டி தருவீங்க? ஸ்கீமினுடைய நேச்சரை மாற்றணும், ஸ்கீமுக்கு கீழே யார் யார் பெனிஃபிஷியரிஸ்ன்றதை அனலைஸ் பண்ணணும். ஒரு காஸ்ட் அண்ட் எஃபெக்ட் அனாலிசிஸோ அல்லது வந்து என்னென்ன தேவை, எதுக்கு தேவை அப்படின்ற அலோகேஷன் முறையிலான சிஸ்டமேட்டிக்ஸ் எதுவுமே இல்லாமல் பேர் மாத்தினா எப்படிங்க வீடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கிழித்து தொங்க விட்டுருக்குறாங்க அந்த நாடாளுமன்ற குழுவில். இப்படி நாடு முழுக்க இப்போ இது பரவாயில்ல, இவங்க இன்னும் நிறைய கிளைம் பண்ணுவாங்க, skill India, make in India. நம்மளே என்ன நினைச்சிருவோம், இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் skill India, national skill development programme, பேர் பிடிக்கல பேரை மாத்து ஸ்கில் இந்தியா, ஏன் திட்டம் ஆயிருச்சு? இப்படிதான் பேர் மாத்தி இருக்கிறாரு. இப்போ சமீபத்தில் மேக் இன் இந்தியா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, national manufacturing mission, national manufacturing project and mission, இதுதான் திட்டம். இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இன்னும் 10 வருஷத்துல, அதாவது இன்னும் சில ஆண்டுகளுக்குள்ள இந்தியாவினுடைய ஜிடிபியில் 25% உற்பத்தி துறையிலிருந்து வர வேண்டும். இந்தியாவினுடைய ஜிடிபியில 25% உற்பத்தி துறையிலிருந்து வர வேண்டும். அதுல 100 மில்லியன் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது நோக்கம். பேர் மாத்தியாச்சு, என்னன்னு make in India. Make in India நோக்கம் என்ன? பேர் மட்டும்தான் மாத்தினாங்களே தவிர கீழே இருந்த டேக்லைனை மாற்றவே இல்லை. 25% ஜிடிபி வந்து மேனுஃபேக்சரிங்ல இருந்து வரணும், 100 மில்லியன் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரணும், இவ்வளவுதான். Very simple. 10 லட்சம் பேருக்கு வேலை, 25% ஜிடிபி. இதே நோக்கத்துக்காகத்தானே ஏற்கனவே உருவாக்கப்பட்டது நேஷனல் மேனுஃபேக்சரிங் ஸ்கீமு. அதை அப்படியே பேர் மாத்தி மேக் இன் இந்தியா அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஸ்டிக்கரு. தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் இல்லைங்க, ஒன்றிய அரசின் அத்தனையிலையும் ஸ்டிக்கரு. இருக்கிறதுலே மோசடியான ஸ்டிக்கரு PM கேர்ஸ்ன்றது தான், பிரதான் மந்திரி கேர்ஸ். என்ன பிரதான் மந்திரி PM CARES அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, இதை பத்தி தொடர்ந்து விவாதங்கள் போய்கிட்டே இருக்குது. PM CARES மூலமா அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம் அப்படின்ட்டு. இந்த PM கேர்ஸ்ல இருந்து சமீபத்தில் இதெல்லாம் கூட கொடுத்தாரு. யாருக்கு? துப்புரவு பணியாளர்களுக்கு நிதியுதவி கொடுக்குறேன் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. என்ன மாத்தினாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. சரி, எவ்வளவு கொடுத்தாங்க, எவ்வளவு வாங்குனீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம்.
சுப்ரீம் கோர்ட்ல. ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சுன்ற மாதிரி அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏங்க கொடுக்க முடியாது? இல்லை இல்லை, இது பொதுத்துறை நிறுவனம் கிடையாது, இது வந்து ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட் வந்து பிரதமரின் பெயரால் நடக்கிறது. அதுல பிரதமர், உள்துறை அமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர், இவங்கெல்லாம் வந்து எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸ். யாரெல்லாம் அதுக்கு வருவாங்களோ மெம்பர்ஸ். பிரதமரை யார் தேர்ந்தெடுக்கிறா? இல்லை, பிரதமரை யார் தேர்ந்தெடுக்கிறா? மக்கள் தானே தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு பிரதமராக நிற்பவர் வேட்பாளராக இருக்கிறாரு. வேட்பாளராக இருக்கும் பொழுது வேட்பு மனு தாக்கல் பண்றாரு. வேட்பு மனுவில் தன்னோட சொத்து மதிப்பு எவ்வளவு, ஆண்டு வருமானம் எவ்வளவு, கடன் தொகை எவ்வளவு, கையிருப்பு எவ்வளவு, பொண்டாட்டியோடைய சொத்து மதிப்பு எவ்வளவு, கையிருப்பு எவ்வளவு, ஆண்டு வருமானம் எவ்வளவு சொல்றோமா இல்லையா? உங்க பேர்ல ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட் நடக்குது, அதை மக்களுக்கு சொல்ல முடியாதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ அந்த காசு என்ன பண்ண போறீங்க? கேட்டால் அது பிரதமருக்கு மட்டும் தெரியும். பிரதமருக்கு மட்டும் தெரியும்னா பிரதமர் பொது மனிதர் இல்லையா? பொது மனிதர் இல்லை அப்படின்னு சொல்ல வர்றாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. இப்படித்தான் நாடு முழுக்க பல ஸ்டிக்கர்களை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மைக்கு மேல் பொய் என்னும் ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டிருக்கும் இந்த அரசு விரைவில் உலர்ந்து போகும்.
நன்றி சார்.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.